வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்திருக்க இடம் மிகப்பெரிய ஒரு டூரிசம் பிளேஸ் தான். இப்போ ரீசெண்டாக அறிவிக்கப்பட்ட ஒரு டூரிசம் பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ சமீபத்தில் சுற்றுலாத்தலமாக kollimalai யை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து kollimalai தான். இங்கே வந்து சரியான ஒரு அடர்ந்த காடாக வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி பெரியண்ணன், அதாவது மாசி பெரியசாமி கோயில் இருக்கக்கூடிய இடம்தான். இந்த கோயில் மலை உச்சியில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஏறி வந்த பாதை, இந்த மலை வந்து ரொம்ப சிரமம்தான் ஏறி வர்றது. நம்ம கேஷுவலாக வந்து நிறைய பேர் ஈஸியாக சொல்லிடுவாங்க ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏறி வரும்போது கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம இப்போ வந்து மலை ஏறும்போது வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ வந்து நான் அடுத்த எபிசோடில் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நவாப்பழ மரம்லாம் போட்டிருக்காங்க. forest டிபார்ட்மெண்ட் வந்து இந்த மாதிரி மரங்களில் நிறைய பேர் பலகைகள் வந்து எழுதி அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த forest இல் தனியாக நடந்து போனோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான், பயமாக தான் இருக்கும். ஏன்னா சைடில் பூரா எந்த சத்தமுமே இருக்காது. பூச்சிங்க சத்தம் போடுற அந்த பூச்சிகளோட சத்தமும் மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவுமே இல்லை. இந்த மலையை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 12 நிமிஷம் 13 நிமிஷத்தில் வந்து இறங்கிட்டேன். ஆனால் கடகடன்னு ஓடி தான் இறங்கினேன். இப்போ வந்து நீங்கள் இந்த மலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த வழிப்பாதை வந்து இப்படி தான் இருக்குது. மாசி பெரியசாமி கோயிலுக்கு வந்து ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி மலை ஏறுறவங்க வந்து அந்த எண்ணத்தை விட்டுருங்க. அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி கல்லும் கரடுமாக குண்டும் குழியுமாக வேர் வந்து மரங்களோட வேர் குறுக்க பாதைகளில் வந்து நிறையவே இருக்குது. சைடில் வந்து கயிறுகள் கட்டப்பட்டிருக்குது. அதாவது பிடிச்சி ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வந்து கயிறுகள் கட்டப்பட்டிருக்குது. வயசானவங்களாம் வரும்போது கொஞ்சம் கஷ்டம்தான் வர்றது. இந்த மலையை ஏறுவது தான் சிரமம், இறங்குவது வந்து மெதுவாக சுலபமாக நம்ம நின்று நின்று இறங்கினோம்னா இறங்கிடலாம். பாதைகள் எல்லாமே மிக மோசமாக கடுமையாக தான் வந்து இருக்கும். உங்களுக்கு ஈஸியான பாதையாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாறைகள் மேலே நம்ம அப்படியே ஒரு சில இடத்துங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பாறைகளில் வந்து நம்ம சருகலாக இருக்கக்கூடிய இடத்துலையும் காலூனி இறங்கத்தான் செய்யணும். ஏன்னா இந்த மாதிரி படிகள் எதுவுமே இல்லை இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி இடத்துல வயது முதிர்ந்தோர் வந்து இறங்கி ஏறுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழல் தான். இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்க இந்த வழி வந்து பேக் சைடு, கோயிலுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய வழி. கோயிலுக்கு ஃப்ரண்ட்டில் இன்னொரு வழி இருக்குது. அந்த வழியில் நம்ம வரல, ஆனால் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஏறி இறங்கிட்டு இருக்கிறது வந்து கடுமையான பாதை தான். கிட்டத்தட்ட ஏறும்போது ஒரு 3/4 மணி நேரம் பக்கம் எடுத்துச்சு ஏறுறதுக்கு. நான் நிற்காம ஏறினேன். அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் நின்றுருக்கலாம். இது மிகவும் செங்குத்தான மலை தான். இந்த மலையை பார்த்தீங்கனாலே தெரியும், பாதைகள் வந்து அப்படியே செங்குத்தாக தான் இருக்குது. இப்போ நம்ம முன்னாடி அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கயிறுகள் இருபுறமும் கட்டப்பட்டிருக்கும். இந்த கயிற்றை பிடிச்சி நம்ம ஏறுறதுக்காக கொஞ்சம் வழிவகுக்குது. அதே போல் பாதை மாறிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த கயிறுகள் வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கயித்தை விட்டு நம்ம மலையில் கீழே எங்கேயாவது இறங்கணும் அப்படின்னா மேலே வர்றது ரொம்பவே கடினம். இந்த kollimalaiயில் ஏகப்பட்ட இடங்களில் வந்து அட்டைப்பூச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அட்டை வகை உயிரினங்கள் வந்து அதிகமாக இருக்குது. மழைக்காலங்களில் ரொம்பவே சிரமம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அட்டைப்பூச்சி எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. அந்த மலையில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியும். அது அவங்களையும் மீறி ஒரு சில பகுதிகளில் அவங்களுக்கே தெரியாமல் அட்டைப்பூச்சிகள் இருக்குதுன்னு வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போது நம்ம அப்படியே இறங்கி வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு புத்து கோயில் இருக்குது. புத்து கோயில்னு சொன்னால் சர்ப்பம் நாகதேவதையை வழிபடும் விதமாக இங்கே வந்து புத்து மேலே வந்து வேல்கள் அமைக்கப்பட்டு இங்கே சேலையை போத்தப்பட்டு இந்த இடத்துல வந்து பூஜை புரஸ்காரங்கள் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த இடம் வந்து ஒரு சென்டர் அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சென்டரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இறங்கும்போது இன்னுமே டிஸ்டன்ஸ் அதிகமாக தான் இருக்குது. இந்த மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய மாசி பெரியசாமி கோயில் அமைந்திருக்கும் இடத்திற்கு பேர் அரியூர் நாடு அப்படிங்கிற இடமா தான் வந்து சொல்லப்படுது. இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போதே தெரியும் இது ஒரு அட்வென்ச்சர் வீடியோ மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஹரரபுளான மூவிங் தான் வந்து தெரியுது நமக்கு. கேமராவில் பார்க்கும்போதே எனக்கு அந்த ஃபீல் தான் இருக்குது. இந்த கல்லுலலாம் கால் வைக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே வைக்கணும். ஏன் அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் வந்து தட்டி விட்டுச்சு அப்படின்னா நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னா கீழே நேராக அந்த மரங்கள் சந்தில் வந்து உருண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏறும்போது மிக கவனமாக இருக்கணும். இறங்கும்போது வந்து கொஞ்சம் பொறுமையாக இறங்குங்க. நான் வந்து ரொம்பவே ஸ்பீடாக டக்கு டக்குன்னு இறங்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், மேலே தண்ணி கொண்டு போகிறதுக்கான பைப் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்குது. இந்த மலையில் மேலே மக்கள் வந்து கெடா வெட்டுறாங்க. கெடா வெட்டி மேலே எதுவும் சமைப்பதற்கெல்லாம் வாய்ப்பில்லை, கீழே கொண்டு வந்துடுறாங்க. கீழே வந்து ரூம்கள் வாடகைக்கு எடுத்து அங்கே தான் வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அமாவாசை அன்னைக்கு இந்த மாசி பெரியசாமி கோயிலில் ரொம்ப அதிகமான கூட்டங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மலை ஏறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாட்டர் பாட்டிலை வந்து கையில் கொண்டு வந்துருங்க. ஏன்னா ரொம்பவே மூச்சு வாங்கும், உட்கார்ந்து ஏறுற மாதிரியான சூழல் தான் நமக்கு அமையும். ரொம்ப கெசு கெசுன்னு மூச்சு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக வந்து ஏறணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நான் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து தான் ஏறினேன். ஆனால் என்னாலே முடியல. ஏறும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறினேன். எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க தான் வந்து ரிட்டன் இறங்கிட்டு இருக்கும்போது தண்ணி ஒரு கேன் வச்சுருந்தாங்க. அவங்க கொடுத்துட்டு தான் போனாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து சிரமமாயிருச்சு. ஆப்போசிட்டில் ஒருத்தர் ஏறி போயிட்டுருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் ஏறிட்டுருக்காரு. ஏன்னா ரொம்ப வேகமாகலாம் ஏறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6-5 மணிக்கு உள்ளேயே ரிட்டன் இறங்குற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப இருட்டாயிருச்சுன்னா மரங்கள் வந்து இங்கே ரொம்ப சூழ்ந்திருக்கனால வெயில் வெளிச்சம் அது எதுவுமே அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் இப்போ இறங்கிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கே இவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ ஒரு கப்புள்ஸ் ஏறிட்டு இருக்காங்க, ஒரு குழந்தையோட. அவங்களே திணறி போய் தான் ஏறிட்டு இருக்காங்க. என்கிட்ட டைமெல்லாம் கேட்டு போனாங்க, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது என்ன ஏதுன்னா. நான் கஷ்டமாக தான் இருக்கும். நானே 4 பேர்த்த கேட்டு தான் ஏறினேன், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா ஏறும்போது அவ்வளோ கடினமாக தான் நமக்கு இருக்குது. ஏன்னா செங்குத்தான மலை அப்படிங்கிறனால நம்மளால் ஈஸியாக ஏறிட முடியாது. கிளைம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இது போன்ற மலையில் நம்ம ஏறி இறங்கணும்னா கையில் ஏதோ ஒரு குச்சியோ கம்போ ஏதோ ஒன்று வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னா ஏதாவது விலங்குகள் சடனாக நம்மளை வந்து அட்டாக் பண்ண வந்தாலும் நமக்கு வந்து எதுவுமே கையில் இல்லைன்னா கடிச்சிரும். அதுக்காக வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் வச்சுட்டு போகிறது சேஃப்டி தான். இது நம்மளோட பாதுகாப்புக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டெரரபுளான பிளேஸாக தான் வந்து இதை பார்க்குறேன் நான். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் லைவில் டைரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து அதனுடைய இது வந்து தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. எத்தனையோ மக்கள் இங்கே வந்து போனாலும் இன்னும் இந்த பாதைகள் வந்து சீரமையாமல் அதே போல் இருக்கிறது அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் இந்த பாதை வந்து எவ்வளோ ஒரு கடினமான பாதை அப்படிங்கிறது. பாதைகளை இன்னும் மேம்படுத்தினாங்க அப்படின்னா இன்னும் வந்து நிறைய மக்கள் இங்கு வந்து செல்வதற்கு வழிவகுக்கும். இப்போ இந்த பாதைகள் இந்த மாதிரி கடுமையாக இருக்கிறனால நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு அப்படின்னு சொல்லலாம். பாதியோட காவாசி ஏறிட்டு மலையை ரிட்டன் இறங்குற மக்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் கிட்ட போயிட்டோம் அப்படின்னா ரெண்டு கொடையை வச்சு ஒரு ரெண்டு பேர் வந்து வாட்டர் பாட்டில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் வந்து ஒரு சந்தோஷம். நான் ரிட்டர்ன் வரும்போது ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு ஸ்ப்ரைட் பாட்டிலும் வாங்கிட்டு தான் வந்தேன். அந்த அளவுக்கு வந்து நமக்கு இருக்கும். மேலே மற்ற எந்த கடைகளோ வேறு எதுவுமே கிடையாது. சாமியை பார்த்து கும்பிட்டு மறுபடியும் நம்ம கீழே இறங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உட்காரதுக்கான கல்லால் செய்யப்பட்ட பெஞ்ச் மாதிரி அமைக்கப்பட்டிருக்குது ஓரிரு இடங்களில். இந்த மலை ஏறும்போது ஓரிரு இடங்களில் வந்து தண்ணி டேப் போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா ஆயாசமானால் தண்ணியை குடித்து ஏறுற மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் வழுக்கு பாறை. இங்கெல்லாம் நம்ம படிகளே கிடையாது, அல்லது கைப்பிடிச்சி ஏறுற மாதிரி கயிறும் கிடையாது. இந்த மாதிரி பாறைகளில் வந்து இறங்கும்போது ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா வழுக்கி விடுறதுக்கான சான்சஸ் அதிகம். யார் என்ன சொன்னாலும் பொறுமையாக பாதுகாப்பாக இறங்குங்கள். நம்ம எங்கே சென்று வந்தாலும் நமது பாதுகாப்புங்கிறது வந்து ரொம்பவே அவசியம். இந்த வீடியோ நான் எதனால் போஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் தெரியாமல் ஏறிடுவாங்க. அதாவது காவாசி ஏறி மறுபடியும் அவங்க ரிட்டர்ன் இறங்குறாங்க, இல்லை ஃபுல்லாக ஏறுறாங்கனாலும் ரொம்பவே சிரமப்பட்டு ஏறுறாங்க. அதனால வந்து இதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஏறாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த வீடியோவையாவது அட்லீஸ்ட் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் ஃபுல்லாக வந்து நான் மேலேருந்தே வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ வந்து செம்மையாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து கையாலே எடுக்கப்பட்டது தான், கிம்பிள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எடுத்த ஒரு வீடியோ தான். அதனால் லைட்டான ஷேக்ஸ் இருக்கும், இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக இப்போ நம்ம முக்கால்வாசி மலை இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட இன்னொரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அநேகமாக ஒரு ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரிரு நிமிடங்களில் வந்து கீழேயே ஃபுல்லாக இறங்கிடலாம். முட்டி வலியோ ஹார்ட் பேஷண்ட்டாகவோ இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து ஏற வேண்டாம் அப்படின்னு தான் சஜஸ்ட் பண்ணணும். அதையும் மீறி ஏறுறாங்க அப்படின்னா அது அவங்களோட ஓன் ரிஸ்க்கு. ஏன் அப்படின்னா ஹெல்த் வைஸாக நம்ம ஆக்டிவாக இருந்தோம்னா பரவாயில்ல, ஹெல்த் வைஸாக நமக்கு ஏதாவது டிசபிலிட்டிஸ் இருந்ததுன்னா அது வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளாக வந்து இது அமைஞ்சு போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். மேபி கடவுள் நம்பிக்கை வச்சு அவங்க ஏறுறாங்கன்னா அவங்கள ஒரு சிலவங்கள வந்து எந்த பாதிப்பும் ஆகிறதில்லை அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க.
அந்த நம்பிக்கையுடன் ஏறினால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி நம்பிக்கைக்குள்ளே நம்ம போக விரும்பலை. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனின் நம்பிக்கை அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய சுய சிந்தனையை பொறுத்தது. எனினும் இந்த இடம் ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு தரக்கூடிய விதமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த டிராவலிங், இந்த பயணம் அப்படிங்கிறது நீங்களும் வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் உங்களுக்கும் வந்து அமையும். இது டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறனால இங்கே சென்னையிலிருந்து பல்வேறு இடங்கள்லேருந்து வந்து போகிற மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அதனால சினிமாக்காரர்களோட பார்வையில் இந்த இடம் பட்டுச்சு அப்படின்னா ஹரரான மூவிஸ் ஷூட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டெரரான ஃபாரஸ்ட்டாக தான் இது இருக்குது. இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுறது இது எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சின்ன சின்ன சிறகுகளில் வந்து நம்ம ஸ்மோக் பண்ணி போடக்கூடிய அந்த சிகரெட்டோ பீடியோ வந்து அப்படியே தீப்பொறி இருந்து அது பத்துச்சு அப்படின்னா ஃபாரஸ்ட்டுகள் வந்து அழியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் அந்த மாதிரியான தீய செயல்களில் ஈடுபடுறது வந்து தவிர்த்துருங்க. நீங்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் அது வெளிப்பக்கத்தில் எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து அந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்வதையும், இந்த மாதிரி சைட்லலாம் பாட்டில்ஸு, பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதுவுமே தவிர்த்துருங்க. ஏன்னா வந்து பொல்யூஷன் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்மளாக உருவாக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை வந்து தவிர்த்தோம் அப்படின்னா இயற்கை சுற்றுப்புற சூழல் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ மலையிலிருந்து கீழே இறங்கி அடிவாரம், அதாவது ஒரு சமப்பகுதியான தளத்துக்கு வந்து வந்தாச்சு. இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். இன்னி வந்து ஈஸியாக வந்து நம்ம நடந்து போயிடலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். இது 4 பேர்த்துக்கு இந்த வீடியோ உதவிகரமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.